அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லன் தனையே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெருஞ்ஜோதி அகவல் உரை விளக்கம். படைக்கும் தலைவர்கள் பற்பல கோடியே அடைப்பு உற படைக்கும் அருட்பெரும் ஜோதி என்று திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவருட்பா அகவல் வரி பாடல். இதனுடைய உரை விளக்கம். மனிதர்களில் தவம் செய்து முதல் நிலை அனுபவத்தை பெற்று கொண்டிருக்கும் பிரம்மா என்று பெயர். அவர்கள் ஆயுள் நாலு லட்சத்து முப்பத்தி இரண்டாயிரம் ஆண்டுகள். இவர்கள் சிருஷ்டி தொழில் செய்யும் ஆற்றலை பெற்றவர்கள். இவ்வாறு உள்ளவர்கள் எண்ணிக்கையில் பல கோடி. சிருஷ்டி தொழிலை நடத்துகின்ற பல கோடி பிரம்மாக்களை ஒன்று சேர சிருஷ்டிக்கும் அருட்பெரும் ஜோதி என்று திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமி எழுதிய இந்த அற்புதமான அகவல் வரிக்கு பேராசிரியர் பாலசுப்ரமணியம் ஐயா அவர்கள் சொல்லக்கூடிய அற்புதமான ஒரு உரை விளக்கம். படைக்கும் தலைவர்கள் பற்பல கோடியே அடைப்பு உற படைக்கும் அருட்பெரும் ஜோதி என்ற அகவல் வரி எட்நூத்தி ஐம்பத்தி மூணு எட்நூத்தி ஐம்பத்தி நாலு அகவல் வரிக்கு சாமி சரவணானந்தா அவர்கள் தரக்கூடிய மெய்ஞான விளக்கம். படைப்பு செயல் பிரம்மனால் நடைபெறுகின்றது என்பார். அகர ஆகாச வெளியும் உகர வாயு சக்தியும் கூடிய வெளியில் மகா ஜோதி பொருள் பலவும் தோன்றுகின்றதா. இந்த மகர உகர மகரமே அயன் அரி அரண் என்பது உருவக கற்பனை. இவ்வாறு அகரமே எவ்வுரையும் எவ்வு உருவையும் படைப்பதால் பிரம்மன் படைக்கிறான் எனப்படுவது நமது பார்வை குற்ற பகுதி பிரபஞ்சம் ஒரு பிரம்மன் சிருஷ்டி என்பன. இதே போல கோடி பிரபஞ்சம் உள என்பதையும் அதனால் கோடி பிரம்மாக்கள் உண்டு என்பதையும் இன்று அறிகின்றோம். இப்படி கோடிக்கணக்கான படைப்பு தலைவர்களை படைத்து கொண்டிருக்கின்றவர் நம் அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் ஆவார் என்று சாமி சரவணானந்தா அவர்கள் தரக்கூடிய மெய்ஞான விளக்கம். என்ன அற்புதமான ஒரு அகவல் வரி பாடுங்க. படைப்பு தலைவர்கள் பற் பற்பல கோடியே அடைப்பு உற அருட்பெரும் ஜோதின்னு வள்ளல் பெருமான் பாடக்கூடிய ஒரு அற்புதமான அகவல் பாடல். இந்த பாடல்ல சொல்றாரு, மனிதர்களால் மனிதர்கள் நம்ம இருக்கணும் இல்லைங்களா, தவம் செய்து முதல்நிலை அனுபவத்தை பெற்று கொண்டிருப்பவர்கள் பிரம்மா என்று பெயர். அப்போ தவசக்தியின் மூலமாக அந்த ஏக இறைவனோடு ஒன்றி கலந்தால் இந்த மனித ஜீவனுக்கு என்ன பேரு? பிரம்மா. இந்த பிரம்மா சும்மா இருக்குமா? அவர்களுக்கு வயசு எவ்வளவா? நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் ஆண்டுகள் உயிர் வாழ்வார்களாம். இந்த மனித தேகமா எடுத்திருக்கிறவர்கள் அந்த அகதவம் செய்து இறைவனோடு ஒன்றி கலந்து உயிர்கலப்பு பெற்று அந்த நிலைக்கு போனா இத்தனை வருஷம் வாழலாமா? அதை நம்ம பேராசிரியர் பாலசுப்ரமணிய அவர்கள் அவருடைய உரை உரை விளக்கத்துல சொல்றார். இந்த பிரம்மான்றது என்ன? நம்ம என்ன சொல்றோம்? சிருஷ்டி தொழில், இந்த பிரபஞ்சத்தை உருவாக்கக்கூடிய ஒரு செயலை செய்வது பிரம்மாவினுடைய வேலை. அப்ப அந்த பிரம்மாவையே சிருஷ்டிக்கிறது எதுன்னா அருட்பெருஞ்சோதி ஆண்டவராக இருக்கக்கூடிய நம்மளுடைய ஏக இறைவன். அது எத்தனை பல கோடி பிரம்மாக்களை படைக்குதான். அப்போ இந்த பிரபஞ்சத்துல பால்வெளி மண்டலத்துல நட்சத்திரங்கள், கோள்கள், இந்த சூரியன், சந்திரன், புதன் என்று சொல்லக்கூடிய நவ கோள்கள், நவ கிரகங்களும், இருபத்தி ஏழு நட்சத்திரங்களும், பன்னிரெண்டு ராசி கூட்டங்களும் உலா வருகின்றதாம். இன்னைக்கு விஞ்ஞானமயமாக்கப்பட்டாலும் கூட சூரியனுக்கே நம்ம ராக்கெட்டை அனுப்பிச்சு அதனுடைய அந்த வெப்பமான கோளை எப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கக்கூடிய இந்திய தேசத்தினுடைய இஸ்ரோ என்று சொல்லக்கூடிய வானிலை மையம் இருக்கு பாருங்க. அந்த அந்த விண்ணை பற்றி ஆராயக்கூடிய மையமெல்லாம் இருந்தாலும் கூட அந்த மெய்ப்பொருளை உணர முடியவில்லை. ஆகவே இதைத்தான் நம்ம சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்றார். என்ன சொல்றாரு? இந்த படைப்பு செயலை செய்யறவங்கெல்லாம் பிரம்மா. அப்ப நம்ம என்ன சொல்றாங்க? நம்ம படைப்பது பிரம்மா, நம்மளை காப்பது விஷ்ணு, அப்ப அடி அழிக்கிற தொழிலை செய்கிறது விஷ்ணு என்று சொல்லக்கூடிய பிரம்மா விஷ்ணு மகேஸ்வரன் என்று எல்லாம் சொல்றாங்க. அதற்கு நம்ம திரைப்படத்துல கூட சரஸ்வதி சபதம்னு ஒரு படம் சிவாஜி கணேசன் அவர்கள் நடிச்சிருப்பாங்க. ஆகவே இந்த படைப்பு தொழிலை செய்யக்கூடிய சிருஷ்டியை உருவாக்கக்கூடிய இருக்கக்கூடிய நம்மளுடைய அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை நம்ம தெரிஞ்சுக்கணும். அதை தெரிஞ்சுக்கணும் என்பதற்காகத்தான் சபரிமலையிலே இருக்கக்கூடிய யாரை போக்க போறோம்? ஐம்புலங்களை கட்டெடுத்து ஐம்புலங்களை அடக்கி ஏழு ஆதாரங்களை கெடுத்து அந்த உண்மையான அந்த பதினெட்டு படி மேலே ஏறினா யாரை காக்கலாம்? ஐயனை பார்க்கலாம். ஐயனை பார்க்கறதுக்கு என்ன தெரியுது? மகா ஜோதி தெரியுதுன்றாங்க. நம்மளுடைய முன்னோர்கள் நமக்குள்ளா இருக்கக்கூடிய அந்த மெய்ஞான விளக்கத்தை இது மாதிரி பக்தி மார்க்கத்தெல்லாம் உருவாக்கி உண்மையான மெய்ப்பொருளை நாம் தெரிஞ்சுக்கணும், அறிஞ்சிக்கணும் என்கிற நோக்கோடு தான் இப்படியெல்லாம் நமக்கு கற்பனை தெய்வங்களோடு ஒப்பிட்டு உண்மையின் நிலையை உணர வைக்கிறாங்க. அவங்க போட்டுக்கிற ட்ரெஸ் என்ன? சபரிமலைக்கு போட்டுக்கக்கூடிய அவர் அணிந்து கொள்ளக்கூடிய ஆடை என்ன? கருப்பு, வெட்ட வெளி, சுத்த வெளி, கும்மி இருட்டு. கும்மி இருட்டை சிம்பாலிக்கா சொல்லக்கூடியது எல்லாமே அண்ட பிண்டத்தில் என்ன இருக்குது அதெல்லாம் அண்டத்துலேயும் இருக்குது. நம்ம தான் புலன் மயக்கத்திலையும் புகழ் மயக்கத்திலையும் பொருள் மயக்கத்திலையும் கட்டுண்டு அதையெல்லாம் பார்க்காம சாதாரண மனிதர்களாக பிறந்தோம், வாழ்ந்தோம், போனோம் என்கின்ற ஜீவனா மாறுறோம். அதுவும் இந்த மார்கழி மாதத்துல இறைவனை யார் நேசிக்கிறார்களோ, யார் பூசிக்கிறார்களோ அவர்கள் அந்த ஏக இறைவனாக மாறுவார்கள் என்பது சத்தியம். அக வழிபாடு பண்ணணும். காலையில எழுந்து அக வழிபாடு பண்ணணும். நம்மளுடைய தாய்மார்கள் பெண்கள் எல்லாம் காலையில எழுந்து அழகா கோலமிட்டு அந்த ஏக இறைவனை வணங்க வேண்டும் என்கிற எண்ணத்தை இருக்கிறதுலே நல்ல மாதம் காஸ்மிக் எனர்ஜி என்று சொல்லக்கூடிய அந்த பிராண வாயு நிகழக்கூடிய மாதம் மார்கழி மாதம். அதனால தான் அந்த ஒரு மாதம் காலை அதிகாலை வேளையிலே எழுந்துக்கிறவனுக்கு பதினோரு மாதம் தாக்கு பிடிக்குது. அதில் ஒன்றி கலந்து உயிர்கலப்பு பெற்றுட்டா அவன்தான் பிரம்மாவா ஆவறான். அவன்தான் ஏக இறைவனை உணர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு மனிதனாக பெறுகிறான். மரணமில்லா பெருவாழ்வை பெறுவான் என்பதைத்தான் வள்ளல் பெருமான் இந்த அகவல் வரி மூலமாக நமக்கு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான செய்தி. படைப்பு தலைவர்கள் பற்பல கோடி அடைப்பு உற படைக்கும் அருட்பெரும் ஜோதியே என்று ஆண்டவனை வர்ணிக்கிறார். என்ன ஒரு அற்புதமான இந்த அகவல் வரியை யார் படிக்கிறார்களோ, யார் கேட்கிறார்களோ அவர்களுக்கு ஜீவன் முக்தி அடையும் என்று சொல்லி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே.
எல்லாம் வல்லான் தனையே ஏத்து இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அறியேனெம் கோவே. துன்று மலை வெம்மாயற்று வெளிக்குள் வெளி கடந்து சும்மா இருக்கும் சுகம் என்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகளுடைய திருவடியை வணங்கி, இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், ஜீவமுக்தருடைய திருவடியை வணங்கி இறை நிலையோடு என் எண்ணத்தை கலக்கவிட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.